ஆண்டாளுக்கும் இருக்கும் பெருமாளிடம் பகிரப்படாத அந்தரங்கம்னு சொல்றாங்க. உண்மைதான். சிவனாக இருந்தாலும் தன்னுடைய மனைவிய புடவை எடுக்கிறதுக்கு கடைக்கு கூட்டிட்டு போனா செவனேன்னு தான் உட்காரணும். உன்னை போல் பல அப்பாக்கள் எனக்கு இருக்கின்றன, ஆனால் உன்னைத்தான் எனக்கு மிகவும் பிடிக்கும். பக்கத்து வீட்டு அப்பா ஒருவன் இருக்கின்றான், ஆனால் என்னை விட என் அம்மாவிற்குத்தான் அவனை மிகவும் பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த விவசாயியை நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா அவ்வளவு சாதாரணமா நினைச்சிடறோம். ஒரு பிடி நெல்லை பல படி நெல்லாக மாற்றக்கூடிய நவீன விஞ்ஞானி விவசாயி. ஆனா இன்னைக்கு அவர்களுடைய நிலை, இந்த நிலைக்கு காரணம் நிச்சயமாக நம்மளுடைய பங்கும் இருக்கு. தமிழ்நாட்டின் கண் எல்லோரும் கல்வி கற்று பன்னரும் கலை ஞானத்தால் பராகிரமத்தால் அன்பால் உன்னத இமமலை போல் ஓங்கிடும் கீர்த்தி எய்தி இன்புற்றார் என்று மற்றோர் இயம்ப கேட்டிடல் என்னாலோ. ஒவ்வொரு சாலை தோறும் புத்தக சாலையை அமைத்திட வேணும் அப்படின்ற தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்தவர் பாரதிதாசன். பொதுவாகவே இந்த விழாவிற்கும் திருவிழாவிற்கும் ஒரு அருமையான வித்தியாசம் உண்டு. விழா என்பது ஒரு குறிப்பிட்ட பிரிவை சார்ந்தவர்கள் மனம் மகிழ்ந்தால் கொண்டாடுவார்கள். ஆனால் திருவிழா என்பது ஜாதி, மதம், இனம், மொழி கடந்து கொண்டாடுவதற்காக அனைவரும் ஒருங்கமைக்கப்பட்ட ஒரு நிகழ்வு. வேதியியலிலே ஒரு அமிலம் உண்டு, நைட்ரஸ் ஆக்சைடு. அதற்கு இன்னொரு பெயர் உண்டு, சிரிப்பூட்டும் வாயுன்னு சொல்லுவோம். அந்த வாயுவை நாம் சுவாசிக்கும் பொழுது நம் உடல்ல போய் நரம்புகள் அப்படி ஒரு கிளர்ச்சி வந்து நம்மை அறியாமல் சிரிப்பு வந்துருமா. அதே போல புத்தகத்தை வாசிக்க துவங்கும் போது நம் உள்ளமும் சேர்ந்தே சிரிக்கின்றது அப்படின்ற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணி இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் புத்தகத்தை மனைவியை போல் நேசிக்க வேண்டாம், காதலியை போல் நேசியுங்கள். அங்கிருந்து ஒருத்தரோட மைண்ட் வாய்ஸ் வருது, மனைவியா இங்கேயுமா? அழகா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், ஆனால் மனைவிகள் அனைவருமே அமைதியாக அமைவது என்பது இறைவனுக்கே கிடைக்காத வரம். உண்மைதானே? அதுதான் இயற்கையினுடைய நியதியும் கூட. சிவனாக இருந்தாலும் தன்னுடைய மனைவிய புடவை எடுக்கிறதுக்கு கடைக்கு கூட்டிட்டு போனா செவனேன்னு தான் உட்காரணும். அது எழுதப்படாத விதி. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு விஷயத்தை, நல்ல எதிர்காலத்தை உருவாக்க வேண்டும் என்றால் அதனுடைய அடிப்படை குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை.
இளைய தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கிறார்கள். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயம் எல்லாருமே ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்காங்க, ரொம்ப ஜீனியஸா இருக்காங்க. இன்னைக்கு மாணவர்களிடத்துல ஒரு அருமையான கேள்வி, who is doctor, who is doctor அப்படின்ற ஒரு கேள்விக்கு அவ்வளவு அழகா நம்ம யோசிக்காத அளவுக்கு ஒரு பதில் சொல்றாங்க. A person who kills our ills with pills and later with bills. எவ்வளவு ஒரு அருமையான definition. A person who kills our ills with pills and later with bills அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்மார்ட்டான மாணவர்கள் இன்னைக்கு இருக்காங்க, அதை நாம் மறுக்க முடியாது. ஆனால் இந்த புத்தக வாசிப்பினை இளைய சமுதாயத்திற்கு கொண்டு போய் சேர்க்கிறதுக்கான அத்தியாவசியத்திற்கு ஒரு சின்ன உதாரணம். நண்பர்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. எப்பவுமே பாத்தீங்கன்னா நாளைக்கு தேர்வு நெருங்கிருச்சுன்னா முந்தின நாள் உட்கார்ந்து அவங்க டிஸ்கஸ் பண்ணக்கூடியதுதான் அவங்களுடைய வேலையாக இருக்கும். நாமும் அதைத்தான் செய்தோம். அப்படி ஒரு மாணவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து முக்கியமான கேள்விகளை வந்து அங்க டிஸ்கஸ் பண்றாங்க. எதுக்கு அதிகமான மதிப்பெண் வருமோ அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த கட்டுரைக்கும் கடிதத்திற்கும் அதிகமான மதிப்பெண் வரும். அப்பொழுது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிக்கிறாங்க. நண்பனுக்கு வாழ்த்து கடிதம்னு இதை படிச்சுக்கிருவோம், முக்கியமானதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு அழகா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து படிக்கிறாங்க. அன்புள்ள நண்பன் சிவாவிற்கு உன் நண்பன் ரவி எழுதுவது. உன்னை போல் பல நண்பர்கள் எனக்கு இருக்கின்றன, ஆனால் உன்னைத்தான் எனக்கு மிகவும் பிடிக்கும். பக்கத்து வீட்டு நண்பன் ஒருவன் இருக்கின்றான், ஆனால் என்னை விட என் அம்மாவிற்குத்தான் அவனை மிகவும் பிடிக்கும். அழகாக படிச்சு முடிச்சுட்டாங்க. இந்த மாணவர்களுக்கு எப்பவுமே வரக்கூடிய ஒரு சட்ட சிக்கல் என்ன தெரியுமா? ஆனா எப்படி பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிச்சிருவாங்க. அதாவது தெரிய அதாவது பதில் தெரிஞ்சதுன்னா பாயிண்ட் பாயிண்டா எழுதுவாங்க. பதில் தெரியல பாதி மட்டும் தெரிஞ்சதுன்னா பேரா பேராவா எழுதுவாங்க. பதிலே தெரியலன்னா பக்கம் பக்கமா எழுதுவாங்க. இதுதான் மாணவர்களுடைய சைக்காலஜி. அப்படி அவங்க படிச்சுட்டு போன கொஸ்டின் வராம அங்க கொஸ்டின் என்ன வந்ததுன்னா அப்பாவிற்கு வாழ்த்து கடிதம்னு வந்துருச்சு. ஸ்மார்ட்டான குழந்தைங்க இல்லையா, எங்கெல்லாம் நண்பனுக்கு வாழ்த்து கடிதம்னு வந்ததோ அங்கே ஃபுல்லா அப்பாவுக்குன்னு போட்டாங்க. அப்ப அதை படிச்சா எப்படி இருக்கும்? அன்புள்ள அப்பா சிவாவிற்கு உன் நண்பன் ரவி எழுதுவது. உன்னை போல் பல அப்பாக்கள் எனக்கு இருக்கின்றன, ஆனால் உன்னைத்தான் எனக்கு மிகவும் பிடிக்கும். பக்கத்து வீட்டு அப்பா ஒருவன் இருக்கின்றான், ஆனால் என்னை விட என் அம்மாவிற்குத்தான் அவனை மிகவும் பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. எதற்காக இந்த புத்தக வாசிப்பு என்று சொன்னால், நாம் என்ன சொல்ல வேண்டும் என்பதை அறிவு தீர்மானிக்கிறது.
அதை எப்படி சொல்ல வேண்டும் என்பதை ஒருவருடைய மனோபாவம் தீர்மானிக்கிறது. எவ்வளவு சொல்ல வேண்டும் என்பதை திறமை தீர்மானிக்கிறது. ஆனால் அந்த விஷயத்தை சொல்லலாமா வேண்டாமா என்பதை நிச்சயமாக ஒருவருடைய ஞானம் மட்டுமே தீர்மானம் செய்கிறது. அப்படிப்பட்ட ஞானம், அதற்கான அறிவு எங்கே வரும் என்று கேட்டால், இது போன்ற புத்தக சாலைகளிலே இருக்கக்கூடிய புத்தகங்களை வாசித்தால் மட்டும்தான் இது போன்ற ஞானம் நமக்கு கிடைக்கும். இந்த அருமையான வேளையிலே அருமையான தலைப்பு, நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. நம்ம சாதாரணமா இந்த வார்த்தையை சொல்லலாம். இப்ப வீட்டுல ஏதாவது பிரச்சனைகள் வந்தா, யாராவது நம்மளை அவமானப்படுத்தினா நம்ம எல்லாரும் காலரை தூக்கி வச்சுட்டு நம்மளுடைய புருவத்தை தூக்கிட்டு சொல்லுவோம், நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்றது. உண்மையிலேயே இதனுடைய பொருளை நாம் பார்த்தால் தெரியும், நம்மை நம் மனதை பழுது பார்க்கக்கூடிய ஒரு அருமையான வார்த்தை தான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. இது சவாலான வார்த்தை மட்டுமல்ல, ஒரு சேலஞ்ச் பண்ற வேர்டு கிடையாது. ஆனால் ஒரு மனிதருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வீரியமான சிந்தனையை தட்டி எழுப்பக்கூடிய வார்த்தை தான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. நீங்க எந்த மாடுலேஷன்ல வேணாலும் சொல்லலாம், சிரிச்சுட்டே சொல்லலாம், நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. கோபத்துல சொல்லலாம், நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. அவமானப்பட்ட இடத்துல ஜெயிக்காம விடமாட்டேன்னு சொல்லும் போது வரும் பாத்தீங்களா ஒரு உத்வேகம், நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோன்னு சொல்லுவோம். எந்த மாடுலேஷன்ல சொன்னாலும் அதனுடைய பொருள் என்ன தெரியுமா? எங்கே நான் விழுந்தனோ, எந்த இடத்துல எனக்கு அவமானம் வந்துச்சோ அந்த இடத்துல இருந்து நான் மீண்டு வருவேன் என்பதுதான் அதனுடைய ஆழமான பொருள் என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வார்த்தையை பாரதி சொல்லும் பொழுது நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ மட்டும் சொல்லல, அதுக்கு முன்னாடி சில விஷயங்களை பதிவு செய்திருக்காரு. தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவமெய்தி கொடுங்கூற்று கிரையன பின் மாயும் பல வேடிக்கை மனிதரை போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோன்னு சொல்றார். அவர் மொத்தமா என்ன சொல்ல வர்றார்னா, ஒரு சாதாரணமான மனிதன் உணவுதான் வாழ்க்கைன்னு நினைக்கக்கூடிய வாழ்க்கையா நான் வாழ்றேன், அங்கங்கே உட்கார்ந்து தேவையில்லாத வெட்டி கதைகள் பேசக்கூடிய மனிதனுடைய வாழ்க்கையா நான் வாழ்றேன், மற்றவர்களுக்கு கெடுதல் நினைத்துக் கொண்டு அதனால் வரக்கூடிய அந்த பலனை அனுபவித்துக் கொண்டு என்னுடைய உடல் சுருங்கி நலிவடைந்து இருக்கக்கூடிய ஒரு சாதாரண மனிதனாகவா நான் வாழ்றேன். இதெல்லாம் கடந்து வாழ்க்கையில நான் பிறந்ததற்கான அர்த்தம் என்ன அப்படின்றத புரிந்து தனக்கான ஆழமான அடையாளத்தை உருவாக்கக்கூடிய அந்த அருமையான வார்த்தை தான் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயும். எதற்காக இந்த பொருள் இங்கே பகிரப்படுகிறது, எதுக்காக இந்த தருணத்திலே இந்த தலைப்பை பத்தி பேசுறோம் அப்படின்னா, மனதினை பழுது பார்க்கக்கூடிய சூழ்நிலைக்கு நாம் எல்லாரும் இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். எத்தனை புத்தகம் சார்ந்த செயல்பாடுகளை நாம் இங்கே பதிவு செய்தாலும் மனதை பழுது பார்த்தால் மட்டும்தான் அதை நாம் சரியாக கடைபிடிக்க முடியும் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான். இன்னைக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு நம்மை நிரூபிப்பதற்கு. ஆனால் இங்க ஒரு சமுதாய பிரச்சனை ஒண்ணு இருக்கு. என்ன தெரியுமா? அழகா ஒரு கவிஞர் சொல்லுவார், நானாக இருப்பதில் எனக்கு எந்த விதமான கடினமுமே கிடையாது. நான் நானாக இருப்பதில் எந்த கடினமும் எனக்கு கிடையாது. ஆனால் உங்களுக்கு ஏற்ற நானாக இருப்பதில் தான் அத்துணை கடினங்களும் இருக்குன்னு இன்னைக்கு அழகா சொல்றாங்க. அப்போ இந்த சமுதாயம் நம்மளை என்ன மாதிரியான நோக்கில் பார்க்கிறது, அவர்கள் சொல்லக்கூடிய விமர்சனங்களை நாம் எப்படி கடந்து சென்று நமக்கான அடையாளத்தை உருவாக்குகிறோம் என்ற சொல்லில் தான் இருக்கிறது நான் வீழ்வேன் என்று நினைத்தாயா. இன்னைக்கு யாருக்கு தான் வாழ்க்கையில கஷ்டமே கிடையாது, எல்லாருக்குமே கஷ்டம்தான். விவசாயிகளுக்கு வராத கஷ்டமா? உலகத்திலேயே இறைவனுக்கு அடுத்து படைக்கக்கூடிய சக்தி ரெண்டே ரெண்டு பேருக்கு மட்டும்தான் உண்டு. ஒண்ணு விவசாயி, இன்னொன்னு பெண்கள். இந்த விவசாயியை நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா அவ்வளவு சாதாரணமா நினைச்சிடறோம். ஒரு பிடி நெல்லை பல படி நெல்லாக மாற்றக்கூடிய நவீன விஞ்ஞானி விவசாயி. ஆனா இன்னைக்கு அவர்களுடைய நிலை, இந்த நிலைக்கு காரணம் நிச்சயமாக நம்மளுடைய பங்கும் இருக்கு. ஒரு உதாரணம் சொல்றேன். இப்ப சாதாரணமா நம்ம கடைகள்ல போறோம், அங்கே வீதிகளில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பொருள்களுக்கு அவங்க கிட்ட பேரம் பேசுறோம். ஒரு அஞ்சு ரூபாய்க்கும் பத்து ரூபாய்க்கும் அவங்க கிட்ட பேரம் பேசுறோம். ஆனால் அதே பொருளை காய வச்சு கம்ப்ரஸ் பண்ணி ஒரு டப்பால போட்டு ஷாப்பிங் மால்ல விக்குது. ஆனா நம்ம யாராவது அங்க போய் பேரம் பேசுறோமா? அவர்களுடைய நிலைக்கு நாமும் ஒரு காரணம்ன்றதை நம்ம இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அந்த விவசாயிகள் இத்தனை கடுமையான விமர்சனங்கள் வருது, கடுமையான நெருக்கடிகள் வருது, அதை நாம் கடந்து செல்வோம்னு நினைக்கிறாரா? நமக்காக உழைத்து கொண்டுதானே இருக்கிறார். அப்ப தடைகளை தாண்டி யாரு வர்றாங்களோ அவர்கள் மட்டும்தான் இந்த உலகில் தனக்கான அடையாளத்தை உருவாக்க முடியும் என்பதற்கு உதாரணம் நிச்சயமாக அவர்கள் மட்டும்தான். அவர்களை அடுத்து சொல்லணும்னா பெண்கள். இன்னைக்கு பெண்களுக்கு வராத பிரச்சனைகளே கிடையாது. தன் கணவனை ஒரு ஆண் என்று நிரூபணம் செய்வதற்காக யமனோடு போராடக்கூடியவள் பெண். எத்தனை தொழில்நுட்பங்கள், எத்தனை டெக்னாலஜி வந்தாலும் அப்பாவிடம் தூது போவதற்கு சரியான ஆயுதம்
மட்டும்தான், மறுக்கவே முடியாது. இன்னைக்கு எத்தனையோ வீடுகள்ல பாத்தீங்கன்னா அப்பா கிடையாது. அப்பா இல்லாத ஒரு சூழ்நிலையிலும் தன் குடும்பத்தை கா
ஆயிரம் அப்பாக்களுக்கு சமம்.
அதைத்தான் vairamuthu அழகா ஒரு வார்த்தை சொல்லுவார், என்னைக்கு என் மனைவி என்னை விட்டு போனாலோ அன்னைக்கே என் படுக்க திண்ணக்கே வந்துருச்சு. அதனுடைய பொருள் என்ன தெரியுமா? தன் கணவன் இறந்துட்டா அப்படின்னா பெண் வைராக்கியமா இருப்பான். அதுக்காக அவர் மேல அன்பு இல்லைன்றது கிடையாது. ஆனால் ஆண்களை பாருங்களேன், தன்னுடைய மனைவியை இழந்த பிறகு அதிகபட்சம் அவருடைய ஆயுட்காலம் மூணுல இருந்து நாலு வருஷம் மட்டும்தான். அவர்னால வாழ முடியாது. மறைமுகமாக சொல்கிறேன், ஒவ்வொரு ஆணினுடைய பலம் பெண்கள் மட்டும்தான். அதனால்தான் மனைவி இழந்த பிறகு ஆண்களால் அவர்களுடைய கணவன்களால் நான்கு ஆண்டுகளை கடக்கவே முடியாது. ஆனால் பெண்கள் அப்படி அல்ல, மனதால் பலம் படைத்தவர்கள். தன் கணவன் இழந்த பிறகுமே தன்னுடைய குழந்தையை பார்க்கணும், அவர்களுடைய வாழ்க்கையை பார்க்கணும், படிக்க வைக்கணும், கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி தன்னுடைய உயிரை பிடிச்சுக்கிட்டு அவங்களுக்காக போராடி அவங்கள கரை சேர்த்ததுக்கு அப்புறம் தான் அவருடைய உயிர் இந்த உலகத்தை விட்டு போகும்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அவ்வளவு பலம் பொருந்தியவர்கள் பெண்கள் தான். அப்ப அந்த தடைகளை மீறி வரணும் அப்படின்னா அதற்கு நம் மனதை நாம் பழுது பார்க்க வேண்டும். இன்னைக்கு யாருக்கு பிரச்சனை இல்லை? இந்த உலகத்தையே படியளக்கக்கூடிய பெருமாள் இருக்காரு. ஆனா அவருடைய மனைவி, ஒரு கவிஞர் அழகா சொல்றாரு, ஆண்டாளுக்கும் இருக்கும் ஆண்டாளுக்கும் இருக்கும் பெருமாளிடம் பகிரப்படாத அந்தரங்கம்னு சொல்றாங்க. உண்மைதான். அப்ப இந்த பிரச்சனைகளை கடந்து வருவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்?
சாமிகிட்ட வேண்டினா மட்டும் நடக்குமா? இப்ப புத்தாண்டை கடந்து வந்திருக்கோம். ஒருத்தர் புதுமையா போய் என்ன பண்றாரு, கடவுள்
கிட்ட வேண்டார். என்ன விஷயம்னா, கடவுளே எனக்கு அதீத கடன் இருக்கு, தயவு செய்து இந்த வருஷத்துலயாவது கடனை தீர்த்துருன்னு சொல்றாரு. சரி, நியாயமா தான் இருந்தது. அப்படி இல்லைன்னா இன்னொரு கோரிக்கையை வைக்கிறாரு, ஒண்ணு கடனை தீத்துரு, இல்லைன்னா கடன் கொடுத்தவனை தீத்துருன்னு சொல்றாரு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையும் இன்னைக்கு இருக்கு. ஆக இதை நாம் கடந்து செல்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் நம்மை நாம் பழுது பார்க்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இன்னைக்கு நம்ம ஒரு ஜாதகம் பார்க்க போறோம்னா நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, இது சரியில்லைன்னு சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஒண்ணு ஜாதகத்தை மாத்துவோம், அல்லது ஜாதகம் பார்க்கக்கூடிய ஜோசியரை மாத்துவோம், வீடை மாத்துவோம், இடத்தை மாத்துவோம், வேலையை மாத்துவோம். ஆனால் நம்மை நாம் மாத்துவதற்கு இன்னைக்கு யாராவது தயாராக இருக்கிறோமா? எப்ப நம்ம நம்மளை சரி செய்யணும்ன்ற எண்ணம் நமக்குள்ள வருதோ, எப்படிப்பட்ட சக்திகள் வந்தாலும் நம்மை வீழ்த்துவதற்கு இங்கு யாருமே கிடையாது. விவேகானந்தர் அழகா ஒரு வார்த்தை சொல்லுவார், பலவீனத்திற்கு மாற்று வழி என்னவென்றால் பலவீனத்தை பற்றி சிந்திக்காதே, பலத்தை பற்றி சிந்திக்க வேண்டும் என்ற வார்த்தையை அழகாக பதிவு செய்வார்கள்.
போட்டி நிறைந்த இந்த உலகத்திலே காலத்தினுடைய அருமை கருதி மூன்று விஷயங்களை மட்டும் உங்களிடத்திலே நான் பதிவு செய்கிறேன். முதலில், இந்த போட்டி நிறைந்த உலகத்திலே நம்மை நாம் வீழ்வதற்கு வெல்வதற்கு, நம்மை வீழ்த்தக்கூடியவர்களிடத்திலிருந்து நமக்கான அடையாளத்தை உருவாக்குவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், முதல் நிலை புரிதல். புரிதல் அப்படின்றது என்னன்னா, எப்போது நாம் தனித்து விடப்படுகிறோமோ, ஒரு கூட்டத்தோட நாம் இல்லாமல் தனியாக வரும்பொழுதுதான் நம்மளுடைய பலம் என்ன, நமது பலவீனம் என்ன, நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது விஷயங்களும் நமக்கு தெரியும். ஒரு சில பிரச்சனை எந்த சைடு சுத்தினாலும் பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அரங்கத்திலே அந்த கவிதை நூல் இங்கே கிடைக்கப்படு கிடைக்கப்பெறுவீர்கள். அப்துல் ரஹ்மான் எழுதிய ஒரு அருமையான கவிதை தொகுப்பிலிருந்து, பூமியை போலத்தான் வாழ்க்கையும், முக்கால் பாகம் தன் கண்ணீர், ஒரு பாகம் இன்பம். பூமியை போலதான் நம்மளுடைய வாழ்க்கையும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மூன்று பக்கம் இருக்கக்கூடிய கண்ணீரை பற்றி சிந்திக்காமல் ஒரு பக்கமாவது இன்பம் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை நோக்கி நாம் பயணப்பட்டால் நிச்சயமாக வாழ்க்கையில் அனைத்துமே ஜெயமாகத்தான் இருக்கும். அது மட்டுமல்ல, நம்மை நோக்கி வரக்கூடிய அந்த விமர்சனங்களை சந்திப்பதற்கான அந்த புரிதல் நமக்கு நிச்சயமாக வேண்டும். வாலிப கவிஞன் வாலி அழகா சொல்லுவாரு, ஊக்குவிப்பவர்கள் ஊக்குவித்தால் ஊக்குவிப்பவன் கூட தேக்குவிப்பான்னு சொல்லுவார். அப்ப கரை நல்லதுன்ற மாதிரி நம்மை நோக்கி வரக்கூடிய விமர்சனங்களை மனமுவந்து ஏற்றுக்கொண்டோமே ஆனால் நிச்சயமாக அந்த அவமானங்களை அனைத்தையுமே படிக்கற்களாக மாற்றுவதற்கான மாற்று வழி ஒன்று புரிதல். இரண்டாம் நிலையில் இருக்கக்கூடியது என்னவென்றால் நிதானம். அனைவருக்குமே தேவையான ஒரு விஷயம் வந்து நிதானம் தான். ஒரு சின்ன உதாரணம், நம்ம கையில இருக்கக்கூடிய ஒரு டீ கிளாஸ், அது அவ்வளவு சூடா இருக்கும். ஆனால் சூடான நிலையில் இருக்கக்கூடிய அந்த டீயை எப்படி குடிச்சா அதை நம்ம ஏத்துக்க முடியுன்ற நிதானம் நம்மளிடத்துல இருக்கு இல்லையா? அதை வாழ்க்கையில நம்ம அப்ளை பண்ணா போதும். நீங்க பாருங்களேன், குளிரா குடிக்கக்கூடிய அந்த குளிர் பானத்துக்கு கைப்பிடி இருக்கு, ஆனால் சூடா குடிக்கக்கூடிய டீக்கு கைப்பிடி கிடையாது. இதுதான் வாழ்க்கை. அந்த புரிதல் இருந்தாலே நம் வாழ்க்கையில் நிதானம் என்பது நிச்சயமாக வரும். இந்த நிதானம் எப்போது நாம் வாழ்க்கையில் கொண்டு வரோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, போன் பேசும்போது மட்டும் ரொம்ப நிதானமா இருப்போம். இன்னைக்கு ஒவ்வொருவருடைய மூளைக்கு மிகப்பெரிய எமனாக இருக்கிறது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மொபைல் போன் தான். இதனை பதிவு செய்யணுன்றதுக்காகவே வந்தேன். காரணம் என்ன அப்படின்னா, பேசுவதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட இந்த கைபேசி இன்னைக்கு அத்தனை பேரையும் ஊமையாக்கிருச்சு.
ஞாபக சக்தி எல்லாத்துக்கும் இந்த நினைவாற்றல்ன்றதுக்கு வந்ததுக்கு காரணமே என்ன அப்படின்னா இது போன்ற இந்த கைபேசி தான். அப்போ ஒரு மனிதன் நிலையான வெற்றி பெற வேண்டும் என்றால் அவனுடைய சிந்தனைகளும் அவனுடைய எண்ணங்களும் நிதானமான முறையில் இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்றாங்க. கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதிலே திறமையை காட்டு, ஆத்திரம் கண்ணை மறைத்திடும் போது அறிவுக்கு வேலை கொடு, உன்னை அழித்திட வந்த பகைவன் என்றாலும் அன்புக்கு பாதை விடு, மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயிலப்பா, அதை மறந்தவன் வாழ்வு தடம் தெரியாமல் மறைந்தே போகும் அப்பா. இங்கே இருப்பது சில காலம், இதற்குள் ஏனோ அகம்பாவம், இதனால் உண்டோ ஒரு லாபம், இதை எண்ணிப்பாரு தெளிவாகும் என்று ஆலங்குடி சோமு அழகா ஒரு வார்த்தை சொல்லுவாரு. அந்த நிதானத்தை நம்மோடு பற்றி கொண்டோமே ஆனால் நிச்சயமாக வாழ்க்கையில வரக்கூடிய அந்த எதிர்மறையான விமர்சனங்களை நம்மால் சரி செய்ய முடியும் என்று கூறி நிறைவாக செயல்படக்கூடிய திறன் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு நிதானமாக சிந்திக்க வேண்டும். நாம் எதையெல்லாம் நிதானமாக சிந்தித்தோமோ அதை செயல்படுத்தக்கூடிய பண்பினை நாம் பலப்படுத்திக் கொள்ள வேண்டும்னு சொல்றாங்க. அதற்கு செயல்படுத்துவதற்கு முதலில் நமக்குள்ள வர வேண்டிய ஒரு உந்து சக்தி என்னவென்றால் நம்பிக்கை. நகத்தினுடைய நகல் போன்றது நம்பிக்கை. அது வெட்ட வெட்ட வளர வேண்டும். எப்படி ஒரு மனிதன் இறந்த பிறகும் அவனுடைய கைகளிலே இருக்கக்கூடிய நகம் வளர்ந்து கொண்டிருக்கிறதோ அதை போல ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை என்பது வெட்ட வெட்ட வளர வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய முன்னாள் செயலர் அழகா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இறையன்பு ஐயா அவர்கள், if not you then who else, if not now then when. உன்னால் முடியவில்லை என்றால் வேறு யாரால் முடியும், இப்போது முடியவில்லை என்றால் பிறகு எப்போது முடியும் அப்படின்ற ஒரு தாரக மந்திரத்தை மனசுல வச்சுட்டோம் அப்படின்னா நிச்சயமாக வாழ்க்கையில வரக்கூடிய எதிர்மறையான விமர்சனங்களை நம்மால் சுலபமாக கையாள முடியும் என்ற விஷயத்தை நான் பதிவு செய்கிறேன். ஏனென்றால் திறந்திருக்கும் வீடுகளில் திருட்டு நிகழ்வதில்லை, திறந்திருக்கும் வீடுகளில் திருட்டு நிகழ்வதில்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே திறந்த புத்தகமாக இருங்கள், நேர்மறை சிந்தனையை ஆங்காங்கே சிதற விடுங்கள், பண்படுத்தி கொண்டு பயன்படும் வகையில் வாழ்ந்தால் இங்க வாழ்க்கையில் வரக்கூடிய அத்தனை எதிர்மறையான எண்ணங்களையும் கையாண்டு வாழ்க்கையிலே உங்களுக்கான பாதையை நம்மால் உருவாக்க முடியும் என்று கூறி இந்த ஒரு அருமையான வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் மனம் நிறைந்த நன்றியை பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.